ஆமென். இந்த காலைவேளை கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியை கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் தியானிக்கிற வேத வசனமாவது ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூன்று. நான் ஒருவராய் ஆலை மிதித்தேன், அவர்களின் ரத்தம் என் வஸ்திரங்கள் மேல் தெறித்தது, என் உடுப்பெல்லாம் கறைப்படுத்தி கொண்டேன். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் ஒருவராய் ஆலயம் மிதித்தேன், அவர்களின் ரத்தம் என் வஸ்திரங்கள் மேல் தெறித்தது, என் உடுப்பெல்லாம் கறைப்படுத்தி கொண்டேன். இந்த வசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நம்முடைய ரத்தம் அவருடைய வஸ்திரங்கள் மேலே தெரித்ததாம். பாருங்க, யாருடைய ரத்தம்? நம்மளுடைய ரத்தம். நாம் செய்த பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு பாவங்களை சுமந்து நம்மளுடைய கரைப்படைந்த ரத்தங்கள் அவர் மேலே அல்லேலூயா தெளிக்கப்பட்டதா அவருடைய வஸ்திரத்தை சிவப்பாயிற்று என்று பார்க்கும். அதே ஏசாயா ஒன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, சாயம் தீர்த்த வஸ்திரங்கள் உடையவராகவும் மகத்தான வல்லமை உடையவராக அவர் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமாங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அவருடைய ரத்தத்தினால மீட்பு உண்டு, அதாவது ரட்சிப்பு உண்டு. அவருடைய ரத்தத்தினால நம் பாவங்கள் முழுவதும் அகற்றப்பட்டுகிறார். வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவ்வளவாய் நம்மளுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல் எல்லாவற்றையும் அகற்றுகிறார். அல்லேலூயா. ரத்தத்தினால நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். ரத்தத்தினால தேவ சமாதானத்தை நம் குடும்பங்களிலே பெற்றுக்கொள்கிறோம். ஆமா, யூதாஸ் காரியத்தை அழகா சொல்லியிருப்பாரு, குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்துட்டேனேன்னுட்டு அவருடைய இருதயம் உருகி அப்படியே உடைந்து போகிறது. அல்லேலூயா. பாருங்க, வேத வசனம் சொல்லுது, ரத்தத்தினால் தான் ஜீவன் உண்டா. மாம்சத்துல உயிர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது ரத்தத்துல தான் இருக்குதுன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ரத்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினார். அதனாலே பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் நமக்கு விடுதலையும் கொடுத்து ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் இருந்தார். அல்லேலூயா. ஒரு வாலிப மகன் இருந்தான். அவனுடைய காரியங்கள் எல்லா பாவ காரியங்கள், அசுத்தங்கள்லாம் ஒண்ணு கூட நன்மை கிடையாது. இப்படி அவன் வாழ்ந்த அவன் தாயார் அவனுக்காக கண்ணீர் விட்ட காலங்கள் அநேகம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரவுடிங்க அநேகர் கூடி யார் தன்னுடைய தாயை கொன்று அவளுடைய ஹார்ட்டை துடிக்க துடிக்க கொண்டு வராங்களோ அவங்க தான் தைரியமான ரவுடி என்று நாங்கள் ஞாபிப்போம் சொல்லிட்டு ஒரு மூன்று பேரை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெண்டு பேர் மறக்கிறானுங்க, வேண்டாப்பா தாயை கொன்றுறது எவ்வளோ ஒரு பெரிய பாவம், நம்ம செய்யக்கூடாது. ம் ஒருத்த மாத்திரம் நான் தோ கொண்டுட்டு வரேன், ரெண்டே நிமிஷத்துல கொண்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, போய் தன் தாயை கொலை செய்து அப்படியே அந்த ஹார்ட் ரத்தத்தை துடிக்க துடிக்க கொண்டு வரான். ஓடி வரும் பொழுது அவன் கால் தடுக்கி விழுது, அந்த ஹார்ட் அப்படி கீழே விழுது. அப்போ என் மகனே பார்த்து போப்பா அப்படின்னு சொல்ற ஒரு மெல்லிய சத்தம் கேட்கும் பொழுது அவனுடைய இருதயம் உடைந்து ஐயோ என் தாயை நான் கொன்று விட்டேனே, எனக்காக எல்லாம் செய்வாங்களே, அவர்களை கொன்று விட்டேன். அப்பொழுதுதான் அவன் உணர்வடைகிறான். பாருங்க, அந்த ரத்த கையோடு அவன் அந்த ஹார்ட்டை துடிக்கும் பொழுது அவன் வேதனம் அடைந்து முழு உள்ளத்தோடு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட நம் சிலுவையிலே அவர் தன்னை ஒப்பு கொடுத்து உங்களுக்காகவும் எனக்காகவும் புத்திர சுவிகாரத்தை கொடுத்தார். அல்லேலூயா. ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டுக் கொள்கிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, மோசே ஆண்டவர் சொல்றாரு, என்ன பண்ணு, நிலக்கால் வாசல்களில் ஆட்டுக்குட்டி ரத்தம் தெளிக்கப்படணும், அது பார்த்தானா சங்கார தூதன் ஓடிடுவான், நீ பயப்படாதன்னு சொல்றாரு. அதே மாதிரி அவர் போய் ஜனங்கள்கிட்ட சொல்றாரு, உங்கள் வீட்டு நிலக்கால் வாசல்கள் ரத்தத்தை தெளிங்க, சங்கார தூதன் வரமாட்டான்னு சொன்ன. அதே மாதிரி சங்கார தூதன் பார்க்கறான், நிலக்கால் வாசல்கள் ரத்தம் தெளிக்கப்பட்டது, ஓடிடான், வாதைகள் என்ன பண்ண நிறுத்தப்படுகிறது. அல்லேலூயா. அதே மாதிரி இந்நாளிலே கூட நம்மளுடைய குடும்பங்களிலே கூட அன்றுதான் ரத்தத்தை சிந்தினாரு, இன்னும் கூடவா இந்த அற்புதங்கள் அதிசயம் நடக்குது என்று நீங்க கேட்கலாம். அன்று சிந்தின ரத்தம் இன்னும் கூட அது பேசப்படுகிறதா இருக்கிறது. அந்த ரத்தம் நமக்கு ஜெயத்தையும் நம்ம குடும்பத்தில் ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் அது கொடுக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் இந்த ரத்தத்தினாலே நம்மளை பரிசுத்தவான்களாய் மாற்றி தமது மகிமையுள்ள சன்னிதானத்தில் நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். ஆமென்.